அவர் ஒரு பெரிய பணக்காரரு. அவர் வீட்டு பக்கத்துல ஒரு முழு பூசணிக்காய் காய்க்குது. இவர் கேட்டு எடுத்திருக்கலாம், இவர் இருக்கிற காசுக்கு காசு கொடுத்து வாங்கியிருக்கலாம். ஆனா அந்த பூசணிக்காயை திருடி சமைச்சிடுறாரு. யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இவர் பூசணிக்காய் திருடினது தெரிஞ்சிருது. எல்லாருமே இந்த பூசணிக்காய் வீடு தானே, இந்த கோயில் எங்கப்பா இருக்கு, பூசணிக்காய் வீடு இருக்குல்ல அது பக்கத்துல, இந்த குளம் எங்கப்பா இருக்கு, இந்த பூசணிக்காய் திருடினார்ல அவர் வீட்டு பக்கம் தான் குளம் இருக்கு, இந்த கம்மாய் எங்கப்பா இருக்கு, இந்த மந்தை எங்கப்பா இருக்கு, இந்த பூசணிக்காய் வீடு இருக்குல்ல அது பக்கத்துல மந்தை இருக்கு. இப்படி அவங்க வீட்டுக்கே பூசணிக்காய் வீடுன்னு பேர் வந்துருது. இது 4 தலைமுறை அந்த வீட்டினுடைய பேர் பூசணிக்காய் வீடுன்னு இருக்கு. 4 தலைமுறை கழிச்சு அந்த பேரனுடைய பையன் ஊர்ல இருந்து வர்றாரு. தன்னுடைய தாத்தாவினுடைய பேரை சொல்லி எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. எதுப்பா இந்த பூசணிக்காய் வீடு தானே அப்படின்றாங்க. இந்த வரலாறை கேட்கும் போது அவனுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. தன் வீட்டு வாசல்ல ஒரு வாசகம் எழுதி போடுறான். 3 வேளையும் எங்க வீட்டுல சோறு போடப்படும், யாரு வந்தாலும் காலை மதியம் இரவுன்னு நாங்க அன்னதானம் பண்ணுவோம், சோறு போடுவோம்னு போடுறான். நாளாக நாளாக 6 மாதத்துல இந்த கோயில் எங்கப்பா இருக்கு, சோறு போடுவாங்கல்ல அது பக்கத்துல தான்ப்பா கோயில் இருக்கு, இந்த கம்மா எங்க இருக்கு, ஒரு வீட்டுல சோறு போடுவாங்கல்ல அந்த சோறு வீட்டுக்கு எய்தாப்புல தாங்க கம்மா இருக்கு, மந்தை எங்கப்பா இருக்கு, இந்த சோறு போடுறாங்கல்ல அந்த வீடு அது பக்கத்துலதான் மந்தை இருக்கு. முழு பூசணிக்காக இருந்த தனது முன்னோர்களின் பாவங்களை கூட மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலமாக, தானங்களின் தர்மங்களின் அன்பின் மூலமாக முன்னோர்களின் முழு பூசணிக்கான பாவத்தை சோற்றின் மூலமாக கரைக்க முடியும் என்பதை முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த இந்த கதை நமக்கு காட்டுகிறது.